To Rathnam roast. Roast நினைச்சாலும் சரி, இல்ல ரியாக்ஷன் வீடியோன்னு நினைச்சாலும் சரி, இல்ல இந்த படத்தோட ரிவ்யூன்னு நினைச்சாலும் சரி, பட் இந்த படத்தை பத்தி நம்ம நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஏன்னா இந்த படத்து மேல நான் ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருந்தேன். அது எல்லாமே இப்போ வன்மமா மாறிடுச்சு. ஸோ அதனாலதான் இந்த படத்தை பத்தியோட வன்மத்தை நான் கக்க போறேன். இதுக்கு மெயின் ரீசன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரியனாவும் விஷாலனாவும் சேர்ந்து இது மூணாவது காம்போ. ஸோ இதை ஒரு ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அது அப்படியே வன்மமா மாறிவிட்டது. இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அதை விட மெயின் இந்த படக்குழு சப்போஸ் இந்த வீடியோ வைரலாக வருது ரேரு, ஆனா ஒருவேளை ஆச்சு அப்படின்னா என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்க நன்மைக்காக தான் அதை செய்யறேன். ஒரு பெரிய வீடியோ வந்தா கூட எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஃபுல் படத்தையும் நான் அமேசான் பிரைம்ல அப்படியே லைவா பார்த்து அதை அப்படியே ரியாக்ஷன் ரிவ்யூ அந்த டைம் லைனோட வச்சு செய்யலாம்னு ஒரு பிளான்ல இருக்கேன். Is welcome to Rathnam roast or review.
தேடி வந்து சரித்திர வேண்டாம்.
ஃபர்ஸ்ட் ஒன்று இந்த படத்தோட ஸ்டோரி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டோரி, பட் இருந்தாலும் நானும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஒரு மோசமான வில்லனுக்கிட்ட இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஹீரோயினி வந்து ஒரு பிரச்சனைனால மாற்றிக்கிறாரு. அந்த ஹீரோயினியை தற்செயலா நம்ம ஹீரோ பாக்குறாரு. அந்த ஹீரோயினி தன்னோட அம்மா மாதிரியே இருக்கிறதுனால அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண போறாரு. அங்க போய் ஹெல்ப் பண்ண பார்த்தா அந்த வில்லனுக்கும் நம்ம ஹீரோவுக்குமே ஒரு பெரிய பகை இருக்கு. அது என்னங்கிறத மீதி கதை. இது உண்மையிலேயே ஒரு நல்ல ஸ்டோரி. ஆனா இதுல ரெண்டு பெரிய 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 மைனஸ் இருக்கு. அது படம் பார்க்கும் போதே தெரியும். விஷாலனோட ஃபைட்டுக்கு நான் ஃபேன் பாய். அதாவது ஃபர்ஸ்ட் 17 நிமிஷமுமே எனக்கு படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருக்கு. ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்கு தேவையான எல்லா செக்மெண்ட்டும் நல்லா இருக்கு. அந்த 17வது நிமிஷத்துல ஒரு டைலாக் எங்க அண்ணன் பேசுவாரு. என்ன அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னா உன் ஊர்லயே இல்லையா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரியாக்ஷன் காட்டுவாரு.
ஸ்டேட் வந்து உன் பாபர் வேலையை காட்டுறியா? அரிப்பு எடுத்தா அவுத்து விடுறதுக்கு உன் ஊர்லயே சந்து முந்து இருக்குல்ல, அங்கதான் போக வேண்டியது தானடா.
அந்த ரியாக்ஷனை நான் விழுந்து விழுந்து தேட்டர்லயும் சிரிக்கிறேன்.
அத்தை விட்டுட்டு உன் புள்ள வயசுல இருக்கிற பொண்ண
எனக்கு பின்னாடி ஃபுல்லா வந்து புரட்சி தளபதியோட ஃபேன்ஸ். ஏன் அப்படின்னா அவர் வந்து ஓப்பனிங் டே ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் கௌரி தேட்டர்ல எப்பயுமே ஃப்ரீயா டிக்கெட் கொடுப்பாரு. ஒரு 3 லைனுக்கு அவரோட ஃபேன்ஸுக்குன்னு டிக்கெட் ஃப்ரீயா வந்துடும். ஸோ அவங்க பின்னாடி எல்லாம் இருக்கிறாங்க. அந்த டைலாக் தான், காலை வெட்டலாமா, கையை வெட்டலாமா, மூக்கை வெட்டலாமா, விரல வெட்டலாமா.
இவன் காலை வெட்டலாமா இல்ல அடிக்கு மேல இருக்கிற வெட்டலாமா?
எனக்கு சிரிப்பு வருது. பின்னாடி இருக்கிறவன் நாக்கை கீக்க வெட்டிட்டானா என்ன பண்றதுன்னு யோசனையே இருந்தேன்.
கைய வெட்டலாமா இல்ல அடிக்கு மேல இருக்கிற கழுத்தை வெட்டலாமா?
தேட்டர்ல அந்த அளவுக்கு ஒரு பண்ண இருந்துச்சு.
மொத்த பிசுறு அடிக்க கூடாது.
ஆனா இவனுக்கு இந்த ஓப்பனிங்ல செஞ்ச வில்லனுங்களுக்கும் இவனுங்களுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன தெரியுமா? வயசானா மக்கு கூவாயிருவானுங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓப்பனிங்ல உனக்கு ரொம்ப மோசமான வில்லனுங்களா காட்டினாங்க. ஒரு 30 வருஷம் தாண்டினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மக்கு வில்லனுங்களா ஆயிட்டானுங்க போல. ஏன்னா ஆத்திர வருதுன்னு மூத்திர வருதுங்குமா.
தூக்கிடுவேன் ஒத்த.
Heroine introduction.
ஹீரோயினி இன்ட்ரோடக்ஷனை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா. அந்த ஹீரோயினி பஸ்ஸை நோக்கி ஓடிய அந்த ஹீரோயினி பஸ்ஸை நோக்கி 80s காலத்துல இருந்து ஓடியார மாதிரி ஓடியாருவாங்க. அது கொஞ்சம் பார்க்க நல்லா இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. ஹீரோயினை பத்தி சொல்லி அவனுங்க ஹீரோயினை பத்தி நிறைய பேச வேண்டியது இருக்கு. பட் இருந்தாலும் இப்ப சொல்றேன், ஹீரோயினி ஓப்பனிங் சீன் is குட்.
டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசை, அப்புறம் எப்படி நர்சிங்?
ஒரு மாதிரி பஸ்ஸுக்கு வந்து ஏறி வராங்க.
ஒரு டாக்டர் நர்ஸ் மாதிரி கேரிங்காக இருக்கணும்.
அவங்க ஒரு நர்ஸ்.
ஒரு நர்ஸ் டாக்டர் மாதிரி ப்ரில்லியண்ட்டாக இருக்கணும்.
ஆனா 3 வருஷமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீட் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகனா கிடையாதுங்க, பாஸ்
அதான் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நர்சிங் முடிச்சிட்டேன்.
தெரியல.
ஆயிருக்காங்க. ஆனா ஒரு நல்ல College கிடைக்கிற காலேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா லேக்ஸ் கணக்கில் ஃபீஸ் வாங்குறாங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாட்டி எக்ஸாம் எழுதி இவங்க டாக்டர் ஆயிடுவாங்க, ஒரு நல்ல காலேஜ்ல ஜாயின் பண்ணிடுவாங்க.
All the very best.
ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணக்கூடிய ஒரு ஹீரோயினி தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகான ஹீரோயினி. ஒன்று டாக்டரா இருப்பாங்க, இல்லை டீச்சரா இருப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஃபேஷன் மேக்கப் ஆர்டிஸ்டா இருப்பாங்க. அடுத்த சீன் வந்து அந்த அம்மா சென்டிமெண்ட்,
மானத்தோட வாழ்றதுக்காக எவ்வளவோ போராடி இருக்கா என் அம்மா.
அம்மாவை பத்தி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம்.
அந்த நேரத்துல வந்து போலீஸ் ரெய்டு
அடுத்த சீன் இந்த 27:30 நினைக்கிறேன், 27:30 தான் நமக்கு 7:30.
அந்த உத்தமியும் சேர்த்து தூக்கின்னு போயிடுச்சு.
ஸோ அதுக்காக இந்த அம்மா சென்டிமெண்ட் சீன் is தேவை இந்த படத்துக்கு.
பொழப்பு நடத்துறான்.
அதுக்கப்புறம் ஒரு சாங் வரும், அது உண்மையிலேயே இந்த படத்துக்கு தேவையே இல்லை. ஏன்னா இதெல்லாம் வைக்கணுங்கிறதுக்காக வச்ச மாதிரி ஒரு இது. ஆனால் அது ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கணும் சாங்ஸ். இப்போ என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாவே தமிழ் சினிமாவில் இந்த சொல்லவே வேணாம், தளபதிக்கே அந்த நிலமைனா புரட்சி தளபதிக்குன்னா ஓப்பனிங் சாங் எப்படி இருக்குங்கிறத யோசிச்சிங்க. ஏன்னா இப்போ விசில் போட அப்படிதான் போயிடுச்சு. இதுல ஒரு சீன் சொல்ல மறந்துட்டேன். 37வது நிமிஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சீன் ஸ்டார்ட் ஆகும். பிரியா பவானி சங்கர்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரோட ஃப்ரெண்டு வந்து ரத்னங்கிற நம்ம ஹீரோவை பத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா தப்பு தப்பா சொல்லிட்டு வருவாங்க. அதே சமயத்துல சமுத்திரகனி வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட ரத்னம், அதாவது நம்ம ஹீரோ வந்து நல்லவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா நல்லா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் பாக்குறதுக்கும், இல்லை இன்னொரு வாட்டி ரிட்டர்ன் பாக்குறதுக்குமே நல்லா இருந்துச்சு. ஏன்னா நீங்க கெட்டவன்னு சொல்ல முடியாது, அதுக்கான இன்னொரு பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறதுமே நல்லா இருந்துச்சு. ஸோ is முட்டு கொடுக்குற டைம் அகெயின் அந்த ஃபைட்டு சூப்பர், குத்தமே சொல்ல முடியாது. இஸ் அந்த ஷார்ட் எல்லாமே உண்மையிலேயே ஹரியானா இவர் விஷாலனா சேம் டூ. ஏன்னா இந்த 2 சீனுக்கு நான் முட்டு கொடுத்தாகணும், அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஓப்பனிங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிவ்யூ பர்டேஷன் பண்றது, ஃபைட்டு எல்லாமே இப்படிதான் நடந்து இந்த பொருள் எல்லாம் டேமேஜ் ஆகுதுன்னு ஒரு ஷார்ட் காட்டிட்டு அதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபைட் சீனே அதுக்கப்புறம் காட்டுறது எல்லாமே நல்லா இருக்கும். அது ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ அது யூஸ் பண்றது இந்த படத்துக்கு ஒரு நல்ல ப்ளஸ் தான். இந்த மாதிரி 1-2 தான் ப்ளஸ்ஸே இருக்கும்.
44வது நிமிஷத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல சீன் வரும். என்ன அப்படின்னா அந்த ஃபைட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சேம் நம்ம ஹீரோயினியோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவை பத்தி ஃபர்ஸ்ட் தப்பு தப்பா சொல்லியிருப்பான்.
உங்க அப்பா நாங்க வீணா போனவங்க பொறுக்கி பசங்கன்னு ஏரியா பூரா வாய வந்துட்டு இருக்கான்.
அது ஏன் அப்படிங்கிறத ரிவீல் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனா அந்த சமயத்துல சம்பந்தமே இல்லாம நம்ம விஷால் வந்து ஒரு
என்ன செயின் திருட சொல்லுகிறாப்பா? எங்க ஆயா என்ன நம்பி கழுத்துல போட மாட்டேங்குது.
இவரு நாங்கெல்லாம் காசுக்காக கண்டதையும் பண்ற பொறுக்கிங்க கிடையாது, கொள்கைக்காக கொலை பண்ற ரவுடிங்கன்னு உங்க அப்பங்கிட்ட போய் சொல்லு, புரியுதா?
டைலாக் பேசுவாரு. அது எப்படி நான் சொல்றது, காசுக்காக இது பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரி மொக்க டைலாக் ஒன்று பேசுவாரு. அந்த டைலாக் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு க்ளோஸ் அப் ஷாட் வைப்பாங்க. அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னா மலரும் பூ. இன்னமுமாடா நீங்க திருந்தல, திருந்துங்கடா. இதே ஒரு ஆங்கிள் பார்த்தா நான் வேற ஏதாவது காப்பி கட் பண்ண மாதிரி இல்லை. ஆக்சுவலா ஏதோ ஒரு யூடியூபரை பார்த்தா நானும் இந்த சீன் வச்சேன், திருந்துங்கடா. ஸோ இதுவுமே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அதனால வந்து அது காப்பி கட்டுன்னு சொல்லாதீங்க. பட் இருந்தாலும் அதே மாதிரி தான் எனக்கு இது தோணுச்சு. இந்த படத்துல சீன் பை சீன் வந்து ஏகப்பட்ட இன்ஸ்பிரேஷன் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் சொல்லணும்னா ரொம்ப பெரிய லென்த் வீடியோ போகும். இந்த 51 நிமிஷம் வரைக்குமே படம் உண்மையிலேயே சொல்றேன், ஒரு 60% படம் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல படமாக தான் அமைய வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு 40% அங்கங்கே மைனஸ் இருந்தாலுமே ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா படம் முட்டு கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல படமாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிவ்யூ ஒன்று பண்ணுவாங்க. பிரியா பவானி சங்கருக்கு வந்து ஏன் நம்ம விஷால் இவ்வளோ ஹெல்ப் பண்றாரு அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் படம் வந்து அப்படியே மட்டத்துக்கு மட்டமாவே போயிடும். அது என்ன அப்படின்னா
யார் அது? உங்க அம்மா லோகநாயகி மாதிரியே இருக்கா?
இது உண்மையிலேயே ஒரு நல்ல சஸ்பென்ஸ் ரிவ்யூ தான். ஓகே, இது ஏன் பிரியா பவானி சங்கர் வந்து எங்க அம்மா மாதிரி இருக்காங்க ஒரு வேலை அப்படி இப்படின்னு நம்ம நிறைய திங்க் பண்ற அளவுக்கு யோசிச்சிருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய லூப்பெல்லாம் விடுற அளவுக்கு முட்டாளுங்க இல்லை நம்ம டைரக்டர்ஸ் அப்படின்னு நம்ம நினைச்சா ஒருத்த அங்கதான் தப்பே செஞ்சு வச்சிருக்கானுங்க. அது என்னங்கிறத ரிவ்யூலே பண்ணல இந்த படம் ஃபுல்லாவே. பிரியா பவானி சங்கர் எப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா சேம், அதாவது நம்ம படத்தோட ஹீரோயினியும் ஹீரோவோட அம்மாவும் ஒரே மாதிரியே இருப்பாங்க. அது ஏன்னு ரிவ்யூலே பண்ணல.
மொத்த பிசுறு அடிக்க கூடாது.
இந்த அம்மா சென்டிமெண்ட் உண்மையிலேயே நல்லா ஒர்க் ஆயிருக்க வேண்டியதுதான் தனியா வந்திருந்தா. ஏன் அப்படின்னா இந்த சீன்ல உள்ள ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா பிரியா பவானி சங்கர், அதாவது ஹீரோயினையும் சரி ஹீரோவோட அம்மாவும் சரி ஒரே மாதிரி இருக்காங்க. ஸோ இப்போ இது எந்த ஆங்கிள் நீங்க பார்க்க முடியும்? ஸோ இந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கதையில வந்து பெரிய ஓட்டனே கிடையாது. இதனாலேயே வந்து கதையோட டோட்டலுமே வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இந்த இடத்துலயே வந்து இந்த இது சரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஒரு நல்ல கமர்ஷியல் சினிமாவுக்கு இருந்த ஒரு செக்மெண்ட்ல இதுவுமே ஒரு நல்ல செக்மெண்ட். இது நான் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
1 hour 5 மினிட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வில்லன் வாயை கிழிச்சு விட்டு நம்ம ஹீரோயின் ஏதோ ஒரு மாதிரி அருவாமனையெல்லாம் வச்சுட்டு பத்திரகாளி மாதிரி நிப்பாங்க. அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது பெரிய நீ புரட்சி பெண் அப்படின்னு தோணும். ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் ஃபிகராங்கிற அளவுக்கு திட்டுற மாதிரி பண்ணிருச்சு. சரி ஓகே. அப்ப நம்ம வில்லன் வந்து ஒரு மாதிரி ஒரு வியர்டா சரி வியப்பா பார்ப்பாங்க. ஸோ அது ஏன் அப்படிங்கிறது கிளைமேக்ஸ் ரிவ்யூல ஆகும்போது நல்லா இருக்கும். பட்டு மெயின் ஃபிளாட்டே சரிஞ்சதுனால ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. அடுத்து ஒரு சாங், நம்ம எப்படி சொல்றது, நம்ம ஹீரோயினிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பாதுகாப்பு கொடுப்பாரு. எப்படின்னா ஹீரோயினி அம்மா வந்து காருக்குள்ள பத்தக்கி வச்சுட்டு நம்மளால வெளியே நின்று பாதுகாப்பு கொடுத்துட்டு இருப்பாரு. இதெல்லாம் பாக்குற எந்த பொண்ணுக்கா இருந்தாலும் என்ன சொல்றது, தத்தி பொண்ணுங்களா இருக்குதுங்க. நான் இந்த பொண்ணு தாங்க சொல்றேன். ஸோ நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த ஹீரோயினி வந்து ஒரு மில்லி ஒரு மாதிரி இது ஒரு வேஸ்ட் பீஸ் தலை. இந்த ஹீரோயினி பண்ற ரியாக்ஷன்லாம் ஒரு பெட்ரோல் பங்க் போவோம், ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி அதுக்கு ஒரு ஷார்ட் ஒன்று வச்சிருப்பானுங்க. அப்படியே பவ்யமா அப்படி போயிட்டு ரிட்டர்ன் இப்படி வர்றது, இதெல்லாம் என்னடா எதுக்குடா தேவையில்லாம அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே பெருசு பண்ணிட்டே இருக்கு. கதையை வந்து ரொம்ப பெருசா காட்டுற மாதிரி இருக்கு. அந்த இடத்துல அந்த அளவுக்கு என்னன்னா, நீங்க அதுக்கு முன்னாடியே ஹீரோயினை காட்டும் போது ஒரு அருவாமனையோட காட்டி ரொம்ப பெரிய வில்லி மாதிரி காட்டிட்டீங்க, ஒரு தைரியமான பொண்ணுங்க அப்படின்னு நீங்க காட்டுறீங்க. பட் இதே சீன்ல வந்து அந்த சீன் முடிஞ்சு ஒரு கொஞ்ச நேரம் கூட ஆகல, அடுத்த ஒரு நிமிஷத்துலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு ஒரு மாதிரி பவ்யமான பொண்ணு மாதிரி காட்டுறீங்க. அதுலயே ஹீரோயின் என்ன மாதிரி கேரக்டர்னே தெரியல. இந்த படத்துக்கு சீன் பை சீன் அழகா தெரியுங்கிறதுக்காக ஹீரோயின் யூஸ் படுத்திருப்பீங்க போல. பாப்போம். அதுக்கப்புறம்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஹீரோயினியை பார்த்தாவே கழுத்துல வச்சு கொள்ளலாங்கிற அளவுக்கு நமக்கு தோணும். அது ஏங்கிறத சொல்றோம். அதுக்கடுத்து வில்லன்களை பத்தி பேசுறது, அப்புறம் ஹீரோயினி வீட்டுக்கு போறது, அவனுங்க அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா என் தங்கம் பொண்ணு ஒன்னுத்துக்கு இல்லை, வேஸ்ட். அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து முடிக்க ஆரம்பிச்சது. செகண்ட் ஹாஃப் எல்லாம் cringy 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 scene by scene நீங்க டென்ஷன் ஆகிட்டே இருப்பீங்க. ஓத்தா என்னடா சீன் எடுத்து வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதுல இந்த ஹீரோயினி ஒரு கியூட்னஸோட பண்றேன்னு சொல்லிட்டு அது இந்த வீடியோ நீங்க சப்போஸ் ஒரு வேளை பாக்குற அளவுக்குலாம் ரீச் ஆகாது. சப்போஸ் நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா நாங்களாம் உண்மையிலே ஒரு நல்ல ஃபேன் பாய்ஸா இருந்தோம். ஆனா இந்த படத்துக்கு முன்னாடி சரி, இல்லை இந்த படத்துக்கு அப்புறமும் சரி, நாங்கள் உங்க ஃபேன் பாய்ஸ் தான். ஆனா இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. அப்படி ஒரு சீன் இருந்தா சார் வேணாம் சார், அவனை சிரிச்சிருவாங்க சார்னு சொல்லிட்டு நீங்களே கட் பண்ண சொல்லிருங்க. சிரிப்பு மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து ஒரு தண்டம். ஸோ இதுக்கப்புறம் தொடர்ந்து வெறும் ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்டு. இதுல ஹீரோ தெளிவா சொல்லியிருப்பான், வீட்டை விட்டு வெளியே வராதம்மானுங்க. இந்த ஹீரோயினி கேரக்டர்ஸ் எழுதும் ஏதோ தெரியல, இல்ல என்ன பண்றீங்கன்னு தெரியல. ஒருத்த ஒரு விஷயத்த சொன்னா செய்யுங்கடானா செய்யவே மாட்டானுங்க. நம்ம ஹீரோ தெளிவா சொல்லிட்டு போவான் ஹீரோயினிட்ட, நீ உள்ள இருந்து வீட்டை விட்டு வெளியே வராதம்மா, அப்பதான் உள்ள வெளியே ஒருத்தங்க ஆபத்து இருக்கு, நான் போய் காப்பாத்தியே தீர்வேன்னு சொல்லிட்டு வருவா. அவனுக்கு வில்லனா இருப்பானுங்க.
நான் இப்போ ஒரு சீன் சொன்னேன்.
என் மாமா எதுலயும் தோத்ததில்ல, நான் தோக்கவும் விட்டதில்ல.
இந்த லேண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஹாஸ்பிட்டல் அடிபட்டுரும். அந்த ஃபைட் முடிஞ்சோடனே ஹாஸ்பிட்டல் அடிபட்டுரும். அடிபட்டோன்னே இல்லை அந்த லேண்ட் நமக்கு வேணாம், அதை கொடுத்துடலாம்னு சொல்லி நம்ம ஹீரோயின் எடுக்கிற முடிவு எல்லாமே ஒரு நல்ல முடிவு தான்.
தோக்கலாம், நம்ம மேல தப்பு இருந்தா தோக்கலாம், இல்ல செத்து போனா தோக்கலாம்.
ஸோ இது வந்து ஒரு டாக்டர் படிக்கிற பொண்ணு யோசிச்ச விதம் Is super. ஒத்தா அதோட நிறுத்திருக்கலடா. அதுக்கு நம்ம விஷாலான ஒரு டைலாக் பேசுவார், கொடுத்து அப்படின்னா நான் செத்ததுக்கு அப்புறம் கொடு.
அப்படி இந்த இடத்த கொடுக்கறதா இருந்தா நான் செத்ததுக்கு அப்புறம் கொடுத்துறேன்.
அதெல்லாம் ஏன்னா ஏ ஏ ஏ ஐயோ போட்டோம். 1 hour 40 minutes ஒரு நல்ல சீன்.
கல்யாணம் ரொம்ப அவசரமா?
அதனாலதான்ப்பா இந்த முடிவு எடுத்தோம்.
நம்ம ஹீரோயினிக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை சமாளிக்க நமக்கு என்ன தெரியுமா முடிவு?
என்ன தாத்தா நீங்களும் புரிஞ்சுக்கங்க.
ஹீரோயினிக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். எதுக்கு? வெளில அவனையும் சேர்த்தி கொள்றதுக்கா? ஏன்டா உன் பொண்ணை அவன் கொல்ல பாக்குறான்டா. சோ அப்ப நீ அங்க பிரச்சனையும் முடிச்சுட்டு தான் அடுத்து நீ அவன் பொண்ணுக்கு மாப்பிள்ளையே பார்க்கணும். எங்க இருந்துடா யோசிக்கிறீங்க? ஓ, அந்த சமயத்துல நம்ம ஹீரோயின் வேற சும்மா
மொத்த பிசுறு அடிக்க கூடாது.
உனக்குன்னு தெரியாது, எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டு வாசல்ல வெறி பிடிச்ச மாதிரி காவல் நிக்கிற அவரை விட யார் வேணாலும்
இல்லாம எனக்கு ஆபத்துனாவே காப்பாத்துறது ரத்தனம் தான், நான் ரத்தனத்தையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் ஹீரோவை தான் கல்யாணம் பண்ணுவேன் அவ சொல்றதெல்லாம் தத்தி.
சார் சார் என்ன சார் ஆச்சு? எல்லாம் ஓகே தானே? மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொன்னாங்க?
நான் சொல்லல, இந்த பொண்ணு 3 டைம் நீட் எக்ஸாம் எழுதிருக்கு, அதுவும் பாஸ் ஆனுச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன பாத்தீங்களா?
என்ன சார் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அதுலயே தெரியல இது ஒரு தத்தி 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 தத்தி.
மாப்பிள்ளை வீட்டுல அவங்களுக்கெல்லாம் சம்மதம் தான்.
அதை விட ஒரு கொடுமையான விஷயம் இருக்கும்.
அரஞ்சனா
நம்ம ஹீரோ வந்து இப்பதான் வந்து இல்ல நீ யாருன்னு தெரியுமா, எங்க அம்மாவோட இது ஜெராக்ஸ் அப்படின்னு அவன் சொல்றது.
அறிவில்லை உனக்கு, மூளை செத்து போச்சா? பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
இந்த இடத்துலலாம் கதை அதுக்கு இந்த வந்து பாத்தீங்கன்னா கதை வந்து அகல பாதாளத்துக்கு போயிருச்சு. ஆல்ரெடி கதை சரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, இப்ப கதை வந்து அடியிலேயே போயிருச்சு. இதுக்கப்புறம் படமே இல்ல. இப்பதான் கதையில அடுத்த twist. I am very sorry. Twist time 1 hour 46 minutes. அடுத்த ட்விஸ்ட் ரிவீல் பண்ண போறாங்க. ஸோ அதனால அடுத்து வந்து ஒரு பூணூல்கார் வருவார். இந்த கதையில அடுத்து ஒரு பெரிய சஸ்பென்ஸே இந்த பூணூல் தான். ஏன்னா அந்த கதையில வந்து பூணூல் சம்பந்தப்பட்டீங்கன்னு யாருமே வரல. ஹரியன்னா ஒரு வகையில பூணூலுக்கு சம்பந்தப்பட்டவர்னு தெரியும். அந்த 40% பேர் ஆபத்தில் இருக்கிறார்கள், அந்த 60% பேர்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு சொன்னாங்கல்ல, அந்த 40% பேர் இந்த பூணூல்காரங்க தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மொத்த பிசுறு அடிக்க கூடாது.
போடுறது, நேம் போர்டில் ஜீரோ போடுறது, இதெல்லாம் ஓட்டு போட்ட உங்களுக்கு தான்.
அந்த ஒரு பூணூல் இன்னொரு குடும்பத்தையே கூட்டு போய் காட்டுவாங்க.
ரெட் சிக்னல்ல எம்எல்ஏ எல்லாம் நிக்காம போயினே இருப்போம்.
அவங்க போய் மீட் பண்ணுவாரு. அங்க மீட் பண்ணா ஒரு பெரிய சஸ்பென்ஸ், அப்படியே ஜூம் அவுட் பண்ணும், அப்படி பெரிய சஸ்பென்ஸ்.
மினிஸ்டர்னா எங்கேயும் நிக்க மாட்டோம், எவனையும்.
என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன அப்படின்னா,
ஒரு நாள்
ஓப்பனிங்ல நீங்க ஒரு சீன் பார்த்தே இல்ல, ஒரு ஆக்சிடென்ட் பிளஸ் ஒரு பஸ் கிராஷிங். அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருந்து ஒயர் கனெக்ஷன் இங்க கொடுக்குறாரு எங்க அண்ணன். இந்த 2 ஹவர்ஸ்லயும் நான் சொல்றேன்ல, இந்த ஹீரோயினி மக்கி ஹீரோயினி மக்கி ஹீரோயின் அந்த சீனும் பாத்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாவது 2 ஹவர்ஸ் அந்த ரெண்டு எனக்கு அந்த 2 hours, ஐயோ 2 மணி நேரம் கழுத்து அறுத்தது பார்த்தாதுன்னு இந்த ரெண்டாவது அவர் ஸ்டார்ட் ஆகும் போது நம்ம ஹீரோயினி ஒரு சீன் பண்ணுவாங்க பாருங்க. அட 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 அட, மிக்சி கிரைண்டரு ஜாரு ஈரு எல்லாம் போட்டு அரைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சிருப்பாங்க. அதை நீங்க பாருங்க. பார்த்துட்டு டீ இவ்வளவு நல்ல சீனாடா நீ இவ்வளவு கலாய்க்கிறேன்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரோட அப்படியே கொண்டு வந்து மூஞ்சிலே அடிக்கும்.
தூக்கிடுவேன் ஒத்த.
அநேகமா இந்த வீடியோ நான் போட மாரி அது ஒரு 3 மணி நேரம் வீடியோவா இருக்கும் போது, ஏண்டா படமே 2.5 மணி நேரம் தான்டா, நீ ஏன்டா இவ்வளவு நேரம் போட்டு கலாய்ச்சிருக்கேங்கிற மாதிரி ஒரு வீடியோ வரும்.
மொத்த பிசுறு அடிக்க கூடாது.
2 hours 5 minutes வந்து பார்த்தீங்க அப்படின்னா கௌதம் மேனனோட என்ட்ரி. ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கௌதம் மேனன் வந்து 2 பேரையும் பக்கத்தில் உட்கார வச்சு பஞ்சாயத்து பேச போறாரு. அதாவது பிரியா பவானி சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை நமக்கு அந்த லேண்ட் வேணாம், அதை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு. ஸோ இது ஒரு நல்ல சீன்ஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதை முடிவுக்கு வரப்போகுது. நான் அடிக்கடிக்கு இந்த ஹீரோயினி தத்தி ஹீரோயினி தத்தி ஹீரோயின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த பத்திரத்தை கொடுப்பாங்க. என்னன்னா ஒரு புத்திசாலித்தனமான ஒரு வேலையை செஞ்சிருப்பாங்க. இந்த லேண்டை நான் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறேன், ஸோ இது வந்து கவர்மெண்ட் காலேஜை நீங்கள் மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லி கௌதம் மேனன்ட்ட கொடுப்பாங்க. 3 டைம் நீட் எக்ஸாம் எழுதுனா அந்த பொண்ணு எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கும், எவ்வளோ ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கும். ஆனால் அந்த பொண்ணு இல்லை, ரத்னம் தான் இந்த ஐடியா கொடுத்தாரு,
I truly appreciate that. That's great.
மிஸ்டர் ரத்னம் தான் இந்த ஐடியா கொடுத்தாரு.
அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜ்க்கு எழுதி கொடுக்கலாம்னு சொன்னார்.
மொத்த பிசுறு அடிக்க கூடாது.
Climax 2 hour 26 minutes. இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹீரோ வந்து வில்லங்கிட்ட சொல்லுவார், நான் யாருன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பிளாஷ்பேக் எல்லாம் சொல்லுவார். உன்னோட தங்கச்சியோட பையன் தானா நான், அதாவது நீ என் மாமன்டா, எங்க அம்மாவோட ரத்தம் உனக்கு ஓடுதுடா அப்படின்னு வசனம்லாம் பேசிட்டு உன்னை அறுக்க கூட மாட்டேன், உன்னை வெட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் விஷாலண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி போட்டு ஓரமாக போய் உட்காந்துருவாரு. அந்த பூநூல் காய்ஸை வந்து வெட்ட சொல்லுவாங்க. அவங்க நாங்கள் காய்கறி வெட்டுறீங்க, நாங்கள் எப்படி வெட்டுவோம் அப்படின்னு அவங்க ஒரு டைலாக் பேச திடீர்னு வெக்ஸ் ஆகி நம்மளாலே வெட்டிடுவாரு. ஆனா அதுக்கு முன்னாடி தான் அவர் சொல்லுவாரு, எங்க அம்மாவோட ரத்தம் உடம்புல ஓடுது, நான் எப்படா உன்னை வெட்டுவேன். இது எல்லா ரிவ்யூலையுமே சொன்னாங்க. அது உண்மையிலேயே வெட்டிட்டாரு, முடிஞ்சிருச்சு, அதோட கதை முடிஞ்சிருச்சானா அது வரையிலேயே நாம எல்லாம் செத்துருப்போம். பட் இருந்தாலும் அதுக்கப்புறமும் சில கிரிஞ்சி சீன்ஸ்லாம் இருக்கு, அந்த டைம் சொல்றேன். 2 hours 29 minutes வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸு விஷால் அண்ணா வில்லனை கொண்டிருப்பாரு. அந்த ஓப்பனிங் சீன்ல வந்து கை காலெல்லாம் வெட்டி வெட்டி கிடந்துச்சு இல்லை, அது நம்ம வில்லனோட சீன்ஸ் தான், அதாவது அவனோட கை கால் தான். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு படம் வந்து ஓரளவுக்கு ஹாப்பி எண்டிங்கோட எப்படியோ வில்லனை பலி வாங்கியாச்சு. நம்மளால போய் போலீஸில் சரண்டர் ஆகிட்டாரு. ஸோ இப்போ கேஸ் முடிய போகிற சமயம். இந்த சமயத்தில் படத்தை முடிச்சிருக்கலாம். தேவையில்லாமல் பிரியா பவானி சங்கரை திருப்பியோ, அதாவது அந்த மக்களுக்கு திருப்பி கூட்டு வந்து இந்த இடத்துல நிற்க வைக்கணும், இந்த இடத்துல விஷால் அண்ணனை கூட்டு வந்து நிற்க வைக்கணும். அப்போ ஒரு டைலாக் இருக்கும், அந்த டைம் சொல்கிறேன், 2 hour 29 minutes 27 second. அந்த செகண்ட்லேருந்து நீங்கள் ஃப்ரேமை பாருங்க, உங்கள் அழகான கண்ணால் பாருங்க. அந்த டைலாக்கை பார்த்துட்டு டிவி உடையாம இருந்தா I am happy, சந்தோஷமா.
மொத்த பிசுறு அடிக்க கூடாது.
இப்ப நான் இந்த படத்தோட ரோஸ்ட்னு சொல்லவா, எனக்கே சொல்ல தெரியல. இந்த படத்தை நான் போட்டு வறுத்தெடுக்கலாம் இல்ல இது பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இந்த படத்தை வச்சு பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இது ஒரு உண்மையிலேயே சொல்றேன், கமர்ஷியலுக்கு ஏற்ற எல்லா ஸ்கிரிப்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹரியண்ணா சூப்பரா கொண்டு வந்திருந்தாரு. இருந்தாலும் இந்த படத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட ஒப்பீனியன், சப்போஸ் ஒருவேளை நீங்க ஃபர்ஸ்டே வந்து பிரியா பவானி சங்கரோட ஃபேஸை காட்டி அதே மாதிரியான ரியாக்ஷன்ஸை கொண்டு வந்து அதே மாதிரி இன்னொரு பிரியா பவானி சங்கர் இருக்காங்க அது எப்படி அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ரிவீல் பண்ணியிருந்தீங்கன்னா கூட இது ஒரு நல்ல கதையா அமைஞ்சிருக்கும். இல்லையா பிரியா பவானி சங்கர் அம்மா கேரக்டர் எடுத்துட்டு நீங்க வேற ஒரு கேரக்டர் வச்சு கூட இந்த சென்டிமெண்ட்டை வச்சு, அதாவது ஒரு நார்மலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணுக்கு வந்து ஆபத்து, நம்ம ஹீரோ போய் காப்பாத்துறாரு அப்படின்னு கொண்டு போயிருந்தா கூட இது ஒன் ஆஃப் the average மூவியாவது ஆயிருக்கும். ஆனா இவ்வளவு அட்டு ஃபிளாபா ஆனதுக்கு இந்த படத்தை நிறைய பேர் ரோஸ்ட் பண்ணாங்க, நிறைய பேட் ரிவ்யூஸ் வந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணம் விஷால் அண்ணாங்கிற ஒரே ஒரு ஆள் தான். இதை நீங்க எந்த விதத்துல சொன்னாலும் சரி, விஷால் அண்ணாவுக்கு இப்ப மார்க்கெட்ல நெகட்டிவ் பேர் நிறைய வந்துருச்சு. அவர் ஒரு ஃபேக் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையை அவரே உருவாக்கிட்டு வர்றாரா. ஆனா அதை வந்து அவர் கேர் பண்ணிக்க மாட்டேங்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த மாதிரி பண்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு கண்டென்ட் அப்படின்னு கூச்சமே இல்லாம சொல்றார். ஐயோ, கூச்சமே இல்லாம சொல்றீங்கன்னா எப்படி சமாளிச்சிருவோம். ரத்னம் படம் போஸ்டர்ல எந்த போஸ்டர்லயுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிரியா பவானி சங்கரோட போட்டோ இருந்திருக்காது, ரைட்? சரி, ஓகே, ஏதோ அந்த படத்துக்கு அந்த போஸ்டர்ஸ் தேவைப்படல, ஓகே ஒத்துக்கலாம். சேம் அவங்கள வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த படத்துக்காக ப்ரொமோஷன்லேயே யூஸ் படுத்தல. படத்துல அவங்க ஒரு டம்மி ஹீரோயினா இருந்தா எந்த ஒரு பீப்புள்ஸுமே வந்து இதை கேட்டிருக்க மாட்டோம். ஆனா அந்த படத்துல முக்கியமான ரோல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹீரோயின் ரோல். ஸோ அதை வந்து பிரியா பவானி சங்கர் யூஸ் படுத்திருக்காங்க. இதுல நீங்க பெண் புரட்சி பத்தினா நிறைய சீன்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்க. ஆனா ரியல் லைஃப்ல பெண் புரட்சி இல்லையோ, புரட்சி தளபதியை தடுத்தாரா? இந்த மாதிரி நிறைய ரூமர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே போயிட்டு இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி யாருமே பதில் சொல்லவே இல்லை. இந்த படத்தோட ஹீரோயினான பிரியா பவானி சங்கருமே சரி, இந்த படத்துக்கு ஒரு பத்தின அந்த ஒரு டீட்டெயில்ஸை ரிலீஸ் பண்ணல. அதுல என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, விஷால் அண்ணா தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பிரியா பவானி சங்கர் நடிச்ச படங்கள் எதுவுமே ஓடல. ஸோ அதனால இந்த படத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட போஸ்டர்ஸோ இல்ல ப்ரொமோஷனுக்கோ யூஸ் படுத்த வேணான்னு ஒரு ரூமரா இல்ல உண்மையானு தெரியல, அதை அவங்களா ஒத்துக்கிட்டாதான். சப்போஸ் ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தார் அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு வெளியே வந்து பேசுங்க. ஏன் ஒரு படத்துல ஒரு பெண்களுக்கு ஆபத்துனா வந்து பொங்கி எழறதுக்கு தமிழ் சினிமாவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யறாங்க வழியே தமிழ் சினிமாவிலயோ இல்ல ரியல் லைஃப்லயோ யாரும் ஹெல்ப் பண்ண போறது இல்லை. இது ஏன் இவ்வளவு வேக்கானமா பேசுறேன், எனக்கு ஒரு மாதிரி கோவத்துல தான் இது பேசுறேன். இந்த வீக்கெண்ட் ஃப்ரைடே வந்து பாத்தீங்கன்னா பிடி சார் படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படத்தோட எஃபெக்ட் தான் நான் இவ்வளவு தூரம் பேசுறதுக்கான ரீசன். என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு தேட்டருக்கு ஒரு ஆடியன்ஸ் கிட்ட பெண்மைனா என்ன, ஒரு பெண்ணுக்கு வந்து ஆபத்துனா நம்ம எப்படி வந்து ஹெல்ப் பண்ணணும், ப்ளஸ் வந்து இது பண்ணணும் அப்படின்னு அவனுங்க பாட்டுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரியாக்ஷன் நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா ரியல் லைஃப்ல யாருமே அது மாதிரி செய்யவே மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் நான் பேசுறது வெறும் வியூஸ்க்கு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இதை நான் ஃபர்ஸ்டே ஆட் பண்ணியிருப்பேன். இதை நான் கடைசியா பேசுறேன் அப்படின்னா இது ஃபுல்லா முடிச்சுட்டு இதுல நான் வந்து பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே தெரியாது. எனக்கு இது வியூஸ் வருமானம் கூட தெரியாது. ஏன்னா என் டோட்டல் வியூஸே வந்து பார்த்தீங்கன்னா 10 தான். ஆனா அந்த 10 பேர்கிட்டையும் நான் பேசுறது உண்மையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சினிமா படத்துல மட்டும்தான் பிரச்சனைனா ஹீரோ வந்து காப்பாற்றுவான், இல்லை சம்மந்தப்பட்ட யாராவது வந்து காப்பாற்றுவாங்க. பட் ரியல் லைஃப் எல்லாம் யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. நம்ம லைஃப்பை நாம தான் பார்த்தாகணும், நமக்கு ஏற்றதை நாம தான் செஞ்சாகணும். ஒருவேளை இந்த போஸ்டர் பிரச்சனை உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. சப்போஸ் உண்மையா இருந்துச்சுன்னா ரியல் லைஃப் இவ்வளவுதான். நீங்க எவ்வளோ பெரிய ஹீரோயின் இருந்தாலும் யாரும் வந்து காப்பாற்ற போறது இல்லைங்கிறத நம்ம லைவாகவே பார்த்துக்கலாம். ஸோ எல்லா பெண்களும் பாதுகாப்பா இருங்க, எல்லா பசங்களும் பாதுகாப்பா இருங்க, எல்லா மக்களும் பாதுகாப்பா இருங்க அப்படின்னு நம்ம சொல்ல போறதே கிடையாது. உங்க லைஃபுங்க, நீங்க சர்வே பண்ணுங்க, நீங்களா வாழ்ந்துக்குங்க, அவ்வளவுதாங்க வாழ்க்கை, முடிச்சுட்டு போவோம். எனிவே நான் உங்க RJ Prabha. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு லென்த் பண்ணி குப்பையாக்கி சப்பையாக்கி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ட்ரை பண்ணலாம். இது என்னோட first video for length short in இந்த சேனல். அண்ட் அதை விட இவ்வளோ பூமர்த்தனமாக பேசுறதுக்கான மெயின் ரீசன், இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு மேபி நான் பூமர் அங்கிளாக மாறி இருப்பேன். எஸ், அன்னைக்கு என் பர்த்டே. அண்ட் எனக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு 30 வயசு ஆக போகுது. So my age is 30.